ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையின் அவலத்தை கண்டித்தும் மருத்துவர் உள்ளிட்ட அனைத்து காலி பணியிடங்களையும் உடனே நிரப்பிட வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட செயலாளர் தமிழ் மறவன் தலைமையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜெயங்கொண்டம் அரசு தலைமை மருத்துவமனையில் தேவையான அனைத்து பணியிடங்களையும் உருவாக்கி அதனை நிரப்பிட வேண்டும். மருத்துவமனை விரிவாக்கத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய கட்டிடத்தை திறந்து அனைத்து உள்கட்ட அமைப்புகளுடன் மக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில மாணவர் சங்க செயலாளர் ஆளவந்தார், மாவட்ட தலைவர் அசோகன், படைநிலை செந்தில் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக முன்னாள் நகர செயலாளர் மாதவன் தேவா வரவேற்று பேசினார். முடிவில் நகர செயலாளர் பரசுராமன் நன்றி தெரிவித்தார்.
கொண்டு வர வேண்டும். புதிய மருத்துவமனையின் கட்டிடத்தில்
மூத்த முன்னோடி நிர்வாகி ஐயா மணிக்கு ராஜன் அவர்களுக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜெயம் டிவி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜெயம் டிவி கண்டு மகிழுங்கள். ஆம், இது ஒரு ஜெயம் டிவியின் தயாரிப்பு.